Dress வாங்கும்போது பார்த்தீங்கன்னா XL XXL அப்படிங்கிற ஒரு symbol இருக்கும். X அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க என்னை திட்டாதீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஓகே பார்த்துக்கலாம். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ சொல்கிறேன். பொதுவாக வந்து புதுசாக dress வாங்குறது எல்லாருக்கும் பிடிக்கும். ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய ஒரு கலை கூட சொல்லலாம். சில பேர் வந்து ரொம்ப விலை கம்மியான ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருந்தாலும் அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப விலை அதிகமான ட்ரெஸ்ஸை போட்டிருக்க மாதிரி வந்து தோற்றமளிக்கும். ஆனால் இதுக்கு காரணம் ட்ரெஸ்ஸை வந்து அவங்க அவங்களுடைய கலரு அப்புறம் அவங்களுடைய தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து செலக்ட் பண்ணுறது தான் காரணம். எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாருமே ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணும் போகிற விஷயத்தில் கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்திருப்போம். அதில் வந்து நம்ம dress வாங்கும்போது நமக்கு என்ன size அப்படிங்கிறத பற்றி கேள்வியும் கட்டாயமும் வந்து கண்டிப்பாக வரும். அப்படி சைஸை வந்து செலக்ட் பண்ணும்போது ட்ரெஸ்ஸில் இருக்கிற XL XXL அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வார்த்தைகளும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் எல்லு எஸ்ஸு ரெண்டுமே வந்து லார்ஜு ஸ்மால் அப்படிங்கிறது தான் அர்த்தம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் X அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கீங்களா? ட்ரெஸ்ஸோடைய அளவு குறிப்பிடப்படுற X அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறத சுருக்கமாக இதே எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. XL அப்படின்னா எக்ஸ்ட்ரா லார்ஜ் அப்படின்னும், XXL அப்படின்னா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா லார்ஜ் அப்படியும் சொல்கிறாங்க. சுருக்கமான முறையில் எக்ஸ்எக்ஸ்எல்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து XL அளவு அளவு இருக்கிற சட்டையுடைய அளவு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுலேருந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு வரைக்கும் இருக்குது. ஸோ இதே மாதிரி XXL அப்படின்னு போட்டிருக்கிற ஷர்ட்டு இல்லை மற்ற dress விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நாற்பத்தி நாலு சைஸ்லேருந்து நாற்பத்தி ஆறு size வரைக்கும் இருக்கும். இதே மாதிரி எஸ் அப்படிங்கிற ஸ்மால், அப்புறம் XS அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஸ்மால், எம் அப்படின்னா மீடியம் அப்படிங்கிறதையும் சுருக்கமாக போட்டிருக்காங்க. ஸோ ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ்ஸில் வந்து உலகளாவிய ரீதியில் இந்த symbol வந்து யூஸ் பண்ணப்படுது உலகம் முழுக்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.